ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் வலுப்பெற்று இருந்தா அவங்க கண்டிப்பா கடன் வாங்குவாங்க. சனி பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய இடங்களுக்கு வரும் பொழுது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சிலர் பட்டு தான் திருந்தாங்கன்னா அப்படிதான் திருந்துவாங்க. அவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம்னா, கடன் அடைகிறதுக்கு கடவுள் ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னா எல்லாருமே வந்து கோயிலில் தான் கடனை வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்து. அப்போ கடன் கொடுத்தவங்கலாம் எந்த கோயிலுக்கு போகிறாங்க? கடனை வாங்கிட்டு சார் எனக்கு இப்போ எதுவும் டைம் சரியில்லை சார்னு இடையில கேட்பாங்க. என்னங்கன்னு கேட்டால் கடன் கொடுத்தேன்னு கேட்குறாங்க. கடன் கொடுத்தேன் கேட்காம நான் செத்தா போகணும், சும்மா ஒரு நாலு பத்தியையும் சூடத்தையும் பொருத்தி வச்சுட்டு உன்னைய கும்பிட்டு என்ன செய்ய, என் கடனை அடைச்சு விட மாட்டேன்னு சொல்கிறேன். ஒரு கோயில் திருவிழானா கும்பலா போய் கத்துறது. எத்தனை பேர் கடன் அடைக்கிறது சாமி? ஆ புத்தி வேணாம் உங்களுக்குலாம். எந்த நேரமும் நீங்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பையன் பக்கத்தில் இருக்க மாட்டான், அவன் பூரா ஓடி போயிடுவான். ஸ்கெட்சு போட்டு தூக்குவாங்க. ஏன்னா ஒரு அப்பாவிங்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு தயவு செய்து பேசக்கூடாது. நம்ம தகுதிக்கு மேலே ஒருத்தர் நம்ம புகழ்றோன்னு நமக்கு அறிவு வேணாம். ஒரு மனுஷனுக்கு சூடு சொரணை வேணும், தன்னை பற்றி ஒரு அறிவுங்கிறது வேணும். ஏன் இவ்வளவு நான் ஹார்ஸா சொல்றேன் அப்படின்னா, ஏமாந்து விட்டு ஒப்பாரி வைக்கிறது இங்க வந்து.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நையாண்டி siddhar காந்தி முருகேஸ்வரர் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்,
VARAHITV நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே சார், இப்ப பாத்தீங்கன்னா சிலர் வந்து ஒரு கடைக்கு போனா ஒரு பொருள் பார்த்து ஆசைப்படுறாங்க. அந்த பொருள் வாங்குறதுக்கு தேவையான காசு நம்ம கிட்ட இருக்காது. ஆனா கடன் வாங்கியாவது அந்த பொருளை வாங்கியே ஆகணும் அப்படின்னு யார்கிட்டயாவது கடன் வாங்கி அந்த பொருளை வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அப்பாடா இந்த பொருளை வாங்கிட்டோம் அப்படின்னு ஒரு பெருமூச்சே விடுவாங்க. சோ கடன் வாங்குறது வந்து ஜாதக அமைப்புல இருக்குதா? கடன் வாங்குறாங்க அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் ஏதாவது இருக்கா ஜாதக அமைப்புல?
ஜாதகத்துல கடன் படக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல அது ஏற்படும். ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் வலுப்பெற்று இருந்தா அவங்க கண்டிப்பா கடன் வாங்குவாங்க. அதுல ஆசைக்காக வாங்குறவங்க இருக்காங்க, தேவைக்காக வாங்குறவங்க இருக்காங்க. தேவைக்காக வாங்குறவங்களுக்கு நல்ல நேரங்கள் இருக்கும். உடனடியாக அவங்க வந்து கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்படும். இந்த பார்க்கறதெல்லாம் வாங்கணும், நான் வந்து மற்றவங்க முன்னாடி பணக்காரன் மாதிரி தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற அமைப்பு ஜாதகத்துல வலுப்பெற்று இருக்கும். அதாவது மறைவிட அதிபதிகள்னு சொல்லுவாங்க, ஆறு எட்டு பன்னெண்டு. அவை வந்து சுப இடங்கள்ல இருக்கும் பொழுது அவங்க நான் சுப கடன் சொல்லிட்டு தன்னோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக கடனை வாங்கிக்குவாங்க. அது வந்து அவங்க கட்ட அமைப்பு தான் கடனை வாங்க ஆசையை தூண்டி கடனை வாங்க வைக்குது.
எந்தெந்த காலகட்டத்துல இந்த கடன் வாங்குவாங்க சார்?
ம் பொதுவாக நேரம் சரியில்லைன்னா எல்லாமே தானாக வந்து பிரச்சனைகள் குவியும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம் ம்
அது மாதிரி ஜாதகத்தில் நம்முடைய ராசிக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டு இடங்கள்ல சனி வரும் பொழுது அதை தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அடுத்ததாக அஷ்டம சனி, அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சனி பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய இடங்களுக்கு வரும் பொழுது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்படின்னா கடன் அந்த நேரத்தில் வராது, அதுக்கு முன்னாடி இருக்க நல்ல இடங்கள்ல இருக்கும் பொழுதுதான் நம்ம கடன் வாங்குவோம். அந்த குறிப்பிட்ட கால அவகாசம் அவங்களுக்கு தெரியாதனால அந்த கடன் ஏழரை சனி காலம் முழுதுமே அவங்களுக்கு கடனால் அவதிப்படக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும். இப்போ குரு பயிற்சி வந்து மே ஃபோர்டீன்த் வந்து லாபஸ்தானத்துக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு வருது. ஸோ அப்போ அவங்களுக்கு குரு சப்போர்ட் இருக்கும். ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் இருந்தால் கடன் வாங்கினோடனே அதை அடைக்கக்கூடிய சோர்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க இதை இதை புரிஞ்சுக்கிட்டு நிதானிக்கணும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் இந்த ஒன் இயர் குரு நல்லா இருக்க நேரங்களில் கடனை வாங்கினதா கட கடனை அடைச்சிடணும். அதுக்கு அடுத்து நமக்கு நல்லா பணம் வரவு வருது, நம்ம அதை விரிவுபடுத்துவோம் அப்படின்னு சொல்லி அடுத்ததாக ஒரு கை வச்சாங்க அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆனோனையும் அப்படியே லாக் ஆயிடும். அப்போ இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தாறு போகிறப்ப அதான் இருபத்தி ஏழு வரைக்கும் அஷ்டம சனி இருக்கும். அந்த நேரத்தில் ஹெவியாக மாட்டிக்குவாங்க. அப்போ மந்தமாக போய்கிட்டு இருக்காது, நின்று போயிடும். அப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பை அது ஏற்படுத்திடும். ஏன்னா கண்ட சனியும் சிம்மராசிக்காரங்க கண்ட ராகுவும் இப்போ வரப்போகுது. அப்போ இது எல்லாமே அவங்களுக்கு ஆசையை தூண்டி ஒரு எல்லாமே அவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். இது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி ஜாதகத்தில் ராகு திசையோ ராகு புத்தியோ சரியில்லாத இடங்கள்ல பாவகிரக பார்வைகள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கடன் வாங்குற எண்ணத்தை தகுதிக்கு மீறி அவங்க செய்ய வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும்.
இப்ப ஒருத்தவங்க கடன் வாங்கிடுறாங்க, அதை அடைக்கவே இல்லை, சுத்தி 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 பல வருஷமும் தொடர்ந்து அந்த கடன் மட்டுமே வாங்குறதே அவங்களோட வேலையா வச்சுட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இந்த இடத்துல இருந்து வாங்கி இங்க கொடுத்து, திரும்ப அந்த இடத்துல இருந்து வாங்கி இங்க கொடுத்து, அந்த மாதிரியே கடன் வாங்கிட்டே இருக்கிறாங்க, பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
கடனை வந்து ரொட்டேஷன் பண்றது, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குறது.
ஆமா. சோ அவங்களோட ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு சார்?
ஆமாம், அது அவங்களுக்கு ஒரு பதினெட்டு வருஷம் அந்த ஆறாம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இப்ப ராகு தசைனா பதினெட்டு வருஷம், குரு தசைனா பதினாறு வருஷம், சந்திர தசைனா பத்து வருஷம், சூரிய தசைனா உங்களுக்கு ஆறு வருஷம். இப்படி அந்த திசைகளோட அமைப்பை பொறுத்து இந்த கடன் வந்து எவ்வளோ வருஷம் நீடிக்குங்கிறத நம்ம ஜாதகத்துல சொல்லிட முடியும்.
ம்.
அதனாலதான் சில லாங் பீரியட் பெரிய திசைகள்ல மாட்டிக்க, சுக்கிர திசையில மாட்டிக்கிட்டாங்கன்னா இருபது வருஷமும் கடன் பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க வந்து சொகுசான காரு, சொகுசான வாழ்க்கையில இருப்பாங்க. ஆனா கடன் கூடிக்கிட்டே போகும். ஒரு கடன் அடைக்க மறு கடன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து அந்த திசைகள் தான் அந்த டியூரேஷனை அது முடிவு பண்ணும்.
Okay sir. இப்ப இந்த கடன் எல்லாம் அடைக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்குங்களா?
அதாவது தகுதிக்கு மீறி கடனை வாங்கிட்டு அதுக்கு பரிகாரம் பரிகாரம்னா நம்மகிட்ட இருக்கிறத வச்சு வாழணுங்கிறது முதல் பரிகாரம். இப்போ அஷ்டமச்சனி ஆரம்பிக்கிறப்ப ஆரம்பிக்காதுன்னு நம்ம சொல்லுவோம் ஒரு தொழிலை.
ம்.
அப்போ அவங்களுக்கு கடன் வந்து ரெண்டு ரெண்டு லட்சம் இருக்கும். ஆனால் இல்லை நான் உடனே பண்ணுவேன்னு சொல்லி இப்போ அந்த அஷ்டமச்சனி முடிகிறப்ப பார்த்தா பத்து லட்சம் வரும். இந்த தொழில் நம்ம ஏன்டா தொடங்கணும், அல்லது இந்த செயலை நம்ம ஏன் செஞ்சோம் அப்படின்னு வருத்தப்படுவாங்க. சிலர் பட்டு தான் திருந்தாங்கன்னா அப்படி தான் திருந்துவாங்க. அவங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம சொன்னோன்னா, ஒரு கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அப்படின்னா அவங்க வாங்கி வச்சிருக்க கடன் அதிகமாகும்.
ம்.
ஆனால் அவங்க போய் ஒரு சாமியை கும்பிட்டு, சாமி அந்த சோசியர் சொன்னார், உன்னை வந்து கும்பிட்டேன், நீ வந்து எனக்கு அந்த கடனை அடைச்சி விடு அப்படின்னு கேட்டுட்டு வந்த உடனே ஒரு கடனெல்லாம் தீந்துரும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், கடன் அடைகிறதுக்கு கடவுள் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னா எல்லாருமே வந்து கோயிலில் தான் கடனை வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்துக்குவாங்க. அப்போ கடன் கொடுத்தவங்கலாம் எந்த கோயிலுக்கு போகிறது? அதனால் முதல்ல இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை முதல்ல மாற்றிக்கணும். முதல்ல தகுதி அறிஞ்சு வாழணும். நம்ம பெருமைக்கு எருமை மேய்க்கிறேங்கிற கதையாக சுற்றி இருக்கவங்களுக்காக நான் வந்து பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு சொன்னால் சத்தியமாக சொல்கிறேன், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்க மதிக்கவே மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் மரியாதை உங்களுக்கு தேவையே கிடையாது. வாழ்கிற வாழ்க்கையை ஒழுங்கு மரியாதை நமக்கு என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டுட்டு வாழணும். பெரிய பணக்காரங்க இருக்காங்க, பெரிய பணக்காரங்க எதுக்கு எடுத்தாலும் வாயில உள்ளதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பணக்காரன் பூரா கோதுமையும் சிறுதானியத்தை தின்னுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பணக்காரன்னு சொல்லி சும்மா அங்கிட்டு பத்து ரூபா பிரியாணி ஐம்பது ரூபா பிரியாணின்னு சொல்லி வளைச்சு வயிற்றை வெப்பிவிட்டு எனக்கு வந்து கடன் ஆயிடுச்சுன்றது. இருக்கிறத சமைக்கணும் முதல்ல வீட்டில். நான் வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டியை தாங்கு தாங்குன்னு தாங்குறேன், அவன் எல்லாத்தையும் கடனை வாங்கி கொடுக்குறான், அவன் வந்து சமைச்சு போடுறேன். இப்படியெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க வந்து தேவையெல்லாம் பேசி அவனை கடனாக்கிட்டு கடனை கட்டு, கடனாளி கடன்காரனை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லக்கூடாது. முதல்ல பெண்களை ஏன் நம்ம அவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா, பெண்கள் தான் வீட்டின் கண்கள், பெண்களை தான் தெய்வமாக கும்பிடுறோம், பெண்களுக்கு தான் கல்வி அறிவு இருந்தால் அந்த குடும்பம் உயரும் அப்படின்னு பல காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் உண்மை இருக்குது. ஏன்னா ஒரு பெண் நினச்சாதான் எவ்வளோ பெரிய ஆணையும் கட்டுப்படுத்த முடியும், பிள்ளைகளை நல்லா வளர்க்க முடியும். பிள்ளைகளுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை நம்ம பழக்கணும். இப்போ ஒரு பையன் வந்து சைக்கிளில் போனால் அவனுக்கு கௌரவ குறைச்சல், அவன் பெரிய பைக் கேட்குறான்னு பைக்கை வாங்கி கொடுக்குறது, அதுக்கு லோன் கட்டுறது. ஃபோன் வந்து ஆப்பிள் ஃபோன் இருந்தால் தான் துறையை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுக்குறது. நம்மளோட தகுதிங்கிறது வந்து நம்மளோட கேரக்டர், அதை இந்த காலத்தில் மறந்துட்டாங்க. அதனால் முதல்ல தகுதிக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து உங்கள் வழிக்கு நான் வரேன், இல்லாட்டி ஜோசியர் இல்லை, இவர் வந்து ஜோசியத்தில் பரிகாரம் சொல்லலை, நான் வந்து பரிகாரம் சொல்கிறவன்ட்ட யாகம் செய்கிறவன்ட்ட போய் காசை இழப்பேன்னா போய் இழங்க. பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல காலையில் வெள்ளனா எந்திரிக்கணும். இன்னைக்கு பல பேர் அந்த வேலையை செய்யறதில்ல. பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு ஆறு அதிகாலையில் எந்திரிச்சு விநாயகர் கோயிலுக்கு போய், விநாயகர் கோயில்னா அரசமர விநாயகர், அங்கே நீங்கள் போய் தலையில் முதல்ல குளிக்கணும். முதல்ல காலங்காத்தால குளிச்சுட்டு அந்த விநாயகரை சுற்றி வந்து ஒம்பது உக்கி போடணும். ஒம்பது உக்கிங்கிற நவ கிரகத்துக்கு நம்ம ஒம்பது உக்கியை போடணும். உக்கி போடணும்னு நினையும் சிலர் வந்து இப்படி காதை பிடிச்சிக்கிட்டு மெல்ல அப்படி குனிஞ்சு குனிஞ்சு வர்றது. ஏன்னா கீழே குனிஞ்சு இருந்துச்சா ஊரில் இருக்கவங்களாம் இவன் வந்து பிச்சைக்காரன்னு சொல்லிடுவாங்க, இல்லை எவ்வளோ பெரிய மனுஷன் அவர் கீழே இது போடுறாருன்னு யாரும் சொல்லிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அறகுறை உக்கி போடுறது. அதுக்கடுத்து தெய்வ வழிபாடுகளில் சுணக்கத்தை காட்டுறது, அப்படியே இந்த வண்டியில் போய்கிட்டே அப்படி முத்தத்தை கொடுக்குறது, எனக்கு என் காரியத்தை நடத்தி விடுன்னு. இந்த மாதிரி ஒழுங்கீனமான வேலைகளை தெய்வத்திட்ட செஞ்சால் அதோட பழிங்கிறது வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் அதிகமாக தான் இருக்கும். இப்போ அதிக கடன் ஆயிடுச்சு அப்படின்னா குவார்டர் அடித்து குப்புறப்படுத்தா உடனே அது நீங்காது. அதுக்கப்புறம் போய் இந்தந்த கோயிலுக்கு பழனிக்கு போங்க, திருச்செந்தூர் போங்க, திருப்பதி போனால் திருப்ப வரும், அப்படி இப்படின்னு போய் கோயிலுக்கு போகிறதுக்கு கடனை வாங்கிட்டு ஊரை சுற்றிட்டு கடன் அதிகமாகிடுச்சு சோசியக்காரன் சொன்னான்னு போனேன் எனக்கு கடன் அடையலைன்னு சொல்லக்கூடாது. ஒரு பரிகாரங்கிறது என்னன்னா உங்களோட புத்தியை டியூன் பண்ணுறதுக்கு தான். எது சரி எது தப்புன்னு புரிய வைக்கிறதுக்கு தான். நாலு பேரோட கலந்துரையாடல் பண்ணுறதுக்காக தான் உங்களை வந்து வெளியூர் கோயிலுக்கு போக சொல்கிறது. உள்ளூர் கோயிலுக்கு போனால் என்ன பிரச்சனைனா, நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கடன் இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்கள மரியாதை இல்லாமல் நடத்துவாங்கன்னு நினச்சிக்கிறீங்க. அடுத்தது இன்னொன்று என்னன்னா, எந்த நேரமும் நீங்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பையன் பக்கத்தில் இருக்க மாட்டான், அவன் பூரா ஓடி போயிடுவான். அதனால தான் உங்களை தூரமான கோயிலுக்கு போங்கடான்ற. தூரமான கோயிலுக்கு போங்க.
மனசு விட்டு பேசுங்க. என்றைக்குமே பக்கத்தில் இருக்கவன் பூரா வந்து நம்ம மேலே பொறாமப்படுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பெரிய மன்னர் பரம்பரை இல்லை, உங்களை எல்லாரும் வந்து அப்படியே வந்து உங்கள் மேலே பொறாமப்படுறது. என்னைய ஒருத்தன் பார்த்துட்டேன், அதனால எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் வந்து இந்த வேலை பார்க்குறேன், பொறாமப்பட்டேன், வேலை போச்சு, இதெல்லாம் நடக்காத ஒன்று. இதெல்லாம் வந்து மனநோய். அந்த மனநோயை சரி பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு எக்ஸசைஸ் தான் ட்ரக்கிங் போகிறது. மலை மேலே உள்ள கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போங்கடா, கடல் கோயிலுக்கு ஒரு தடவை போய் முங்கி எழுந்திரிச்சிட்டு வாங்கடான்னு சொல்கிறது. தூரமான கோயிலுக்கு போக சொல்கிறது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் திருச்செந்தூர் பக்கத்தில் குடியிருக்கவங்களுக்கும் கடன்லாம் இருக்கும். அவங்கள என்ன பண்ணுவாங்க, பழனி முருகன் கோயிலுக்கு போடாம, ஏன்னா அவன் கடல் பக்கத்துலேயே இருக்கான், அவனா மலை கோயிலுக்கு போக சொல்லுவான். கடன் கொடுத்தவன் கேட்கக்கூடாதுன்றது. என்கிட்ட இருக்கவங்க நிறைய பேர் கடனை வாங்கிட்டு, சார் எனக்கு இப்போ எதுவும் டைம் சரியில்லை சார்னு இடையில கேட்பாங்க. என்னங்கன்னு கேட்டால் கடன் கொடுத்தவன் கேட்குறாங்க. கடன் கொடுத்தவன் கேட்காம செத்தா போகணும். ஆனால் அந்த மாதிரி எண்ணத்தை புத்தியை வச்சோம்னு வைங்களேன், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இது கேட்குறது கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் பக்கத்தில் இருந்து அறிவுரை சொல்கிறதுக்கு இன்னைக்கு ஆள்கள் இல்லை. எதுனாலும் எனக்கு பரி அவர் வழக்கு அப்படி வச்சோன்னே இவருக்கு அப்படியே பணம் கொட்டிடலாம். ஆ அப்படின்னா நான் வந்து ஜோசியக்காரன், நான் எதுக்கு வந்து இதில் வந்து வழியை வந்து ஒவ்வொருத்தருக்கா ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நான் படித்தது என்ஜினியரிங். நான் ஒரு யாகத்தை போட்டு நான் வந்து பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆயிருந்தேன்னா கொஞ்சமாவது நல்லா ஒரு ஜோசியரை கெடுக்காதீங்க, அதான் வந்து உங்களுக்கு நல்லது.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா சார், பரிகாரம் எல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
சிலர் பாத்தீங்கன்னா இ- இத்தனை நம்பரை வந்து இத்தனை நாள்ல எழுதுனீங்க அப்படின்னா உங்க கடன் பிரச்சனை எல்லாம் சரி சரியாயிரும், நீங்க நிறைய செல்வங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிலாம் சொல்றாங்க.
ம் அது இம்போசிஷன்.
அது உங்க
இம்போசிஷன் வந்து ராமஜெயத்தை நீ நூற்றி எட்டு தடவை எழுது, ஓம் ஓம் சிவாய நமன்னு எழுது.
ம்.
நான் இதை எழுதிட்டேங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இருடான்னு சொல்லி இன்னொரு வேற ஏதாவது ஒரு மந்திரத்தை கொடுத்து எழுத சொல்றாரு. அது வந்து கட்டாயம் பண்ணணும்.
ம்.
இப்போ இது வந்து மூட நம்பிக்கைங்கிறது வேறங்க.
ம்.
இவங்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படிதான் அந்த மூளையை டியூன் பண்ண முடியும்.
ம்.
சிலர் கோயிலுக்கு போனா புத்தி வந்துடும்.
ம்.
சிலருக்கு இம்போசிஷன் எழுதுனா அந்த எழுதி எழுதி அந்த மனம் வந்து ஒரு நிலைக்கு வரணும்.
ஓகே.
ஸோ அதுக்காக தான் யோகமா சொல்றாங்க, பரிகாரங்கிறது சொல்றாங்க.
ம்.
அதனால இது பரிகாரம் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
ம்.
அப்ப அந்த பரிகாரம் ஒவ்வொருத்தருக்கு ஏதாவது ஒண்ணுல நடக்கும். ஒருத்தருக்கு இந்த கோயில் போனாதான் சரியாகுங்கிறது கண்டிப்பா இருக்கு, அதுல எந்த குழப்பமுமே இல்லை.
ம்.
அது வந்து அவங்க மைண்ட் செட்டை பொறுத்து, அவங்க உடலுக்கும் அந்த இடத்துக்கும். ஒரு வீட்டில் வந்து ஒரு இடத்துல படுத்தா தூக்கம் வரும், ஒரு இடத்துல படுத்தா தூக்கம் வராது. அதுக்கு அந்த கீழே இருக்க ஈர்ப்பு விசை ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அவங்க பல கோயில்களுக்கு போனாங்கன்னா ஒரு புத்திங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அது வந்து அவங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு போகலாம். இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க நான் அந்த கோயிலுக்கு போய் தான் கடன் அடைச்சேங்க அப்படின்னா அவங்க அவங்க சொல்கிறபடி ட்ரை பண்ணிட்டு, ஆனால் யாரையும் திட்டக்கூடாது.
ம். ம்.
அவங்கவுங்க அனுபவத்தை சொல்கிறாங்க. ஜோசியர் ஒரு நாலு கோயில் தெரியும், அதை சொல்லுவார். நான் மதுரையில் இருக்கேன்னா அந்த ஏரியாவில் இருக்க ஒரு கோயில் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அந்த நெட்டில் பார்க்கறனால அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போய் நான் அந்த கோயிலெலாம் போயிட்டாங்க அப்படின்னா இருறா உனக்குன்னு சொல்லி இன்னும் ரெண்டு கோயில் சொல்லுவோம். இதுதான் அதோட இது. ஆனால் ஏதோ ஒரு அந்த நல்ல நேரம் வரப்ப அதுவே சரியாயிரும்.
சரி.
நான் இந்த கும் நேரத்தில் கும்பிட்டனால தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதனால் ஜாதகத்தை வந்து பார்த்து எந்த நேரத்தில் நம்ம கடனை அடைக்க முடியும். இப்போ கடன் வாங்குற நேரம் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நேரம் தெரிஞ்சு அளவாக கடன் வாங்கிக்கணும், இல்லை கடன் வாங்காமல் இருக்கணும்.
கடன் அடைக்கும். ம்.
ஒரு பொருள் வாங்குறத நம்ம தள்ளி போட்டுக்கலாம். இதெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக நல்லது.
இப்ப பணம் மட்டும் வாங்குறது கடன் கிடையாது. அந்த வீட்டு கடன் வாங்குறது, பைக் கடன் வாங்குறது, போன் கடன் வாங்குறதுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் எந்த நேரத்துல வாங்குனா நல்லா இருக்கும்?
ம் ம்
அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அதுதான் குரு பலம் இருக்கிற நேரம்.
ம்.
குருங்கிறது நல்ல இடங்கள்ல இருக்கும் பொழுது அஞ்சு ஏழு ஒம்பது ஆகிய இடங்கள்ல கோச்சாரத்தில் வரும் பொழுது அதை வாங்கினா உடனே கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சனி நல்ல இடங்கள்ல இருக்கும் பொழுது ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது கடன் வாங்கலாம். பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது கடன் வாங்கலாம். மூணாம் இடத்துல சனி இருக்கும்போது கடன் வாங்கலாம். இப்படி சரியான இடங்கள்ல கோச்சார பலன்கள் வரும் பொழுது வாங்கினா அடைக்க முடியும். அதுக்காக ஒரு பத்து லட்சத்துக்கு மொபைல் ஃபோன் வாங்கிட்டு என்னால் கட்ட முடியலன்னுலாம் சொல்லக்கூடாது. நல்ல நேரத்தை சொல்கிறோம், நம்ம தகுதிக்கு ஏற்றபடி வாங்கி பண்ணிட்டா நல்லது.
சார், அ கடன் வந்து வாங்குறவங்கள மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா?
ம்
ஒவ்வொருத்தவங்களையும் நம்பி கடன் குடுக்குறாங்கல்ல, சோ அவங்களுக்கு எப்ப அவங்க குடுத்த கடன் எல்லாம் திரும்ப கிடைக்கும் சார்?
ம் ம் இப்போ கடன் கொடுக்கறதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அது நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும். நிறைய பேர் வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கு பண வரவு எக்ஸஸாக கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த நேரத்தில் இவங்க கடன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சனி மூணு ஆறு பதினொன்று இடங்கள்ல வருமானத்துக்கு மீறிய ஒரு பணம் வரும் பொழுது அவங்க இதை நம்ம பெருக்கிக்கலான்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்படுது. சும்மா தானே வச்சுருக்கோம், ஒரு லட்சம் கொடுத்தா மூவாயிரம் ரூபா நமக்கு மாசமானா நமக்கு கிடைக்கும், மணி ரொட்டேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்க நம்பிக்கையாக பேசுகிறவங்க அவங்கள நம்பி இவங்க பணத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பயுமே நமக்கு தெரிஞ்சவங்கள கவனித்து கரெக்டாக கடன் கொடுத்தா நல்லது. திடீர்னு ஒருத்தர் பழக்கமாவாங்க, சார் உங்களை மாதிரி ஒரு மனுஷரை நான் பார்த்ததே இல்லை, நீங்கள் எவ்வளோ கைண்டாக இருக்கீங்க அப்படின்னு நம்மளை வந்து ஓவராக புகழ்ந்து பேசுவாங்க. உடனே இவங்களுக்கு தலைக்கு ஏறிடும், ஆஹா நம்மளை புகழ்றதுக்குன்னு ஒரு வான தூதர் வந்துட்டாரு, நம்மளோட வேல்யூ மட்டும் தெரியாமல் இருந்துச்சு, இவனுக்கு தான் தெரிஞ்சுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம அந்த நேரத்தில் உருக ஆரம்பிச்சிருவோம். என்றைக்குமே மக்களுக்கு புகழ்ச்சிங்கிறது பிடிக்கும். அப்போ ஒருத்தன் நம்மளை ஏமாத்தணும்னு பிளான் பண்ணிட்டா அவன் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு தூக்குவாங்க. ஏன்னா ஒரு அப்பாவிங்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு தயவு செய்து பேசக்கூடாது. நம்ம தகுதிக்கு மேலே ஒருத்தன் நம்ம புகழ்றோன்னு நமக்கு அறிவு வேணாம். ஆ நம்ம கூட இருக்கவங்களாம் நமக்கு தெரியாதா? ஆ நம்ம கண்ணாடியை பார்க்குறோம், நம்ம அழகு எவ்வளோன்னு சொல்லி. அப்போ ஒரு மனுஷனுக்கு சூடு சொரணை வேணும், தன்னை பற்றி ஒரு அறிவுங்கிறது வேணும். ஏன் இவ்வளோ நான் ஹார்ஸா சொல்றேன் அப்படின்னா, ஏமாந்து விட்டு ஒப்பாரி வைக்கிறது இங்க வந்து நல்லவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், எனக்கு ஏங்க நடந்துச்சு, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, உன்னை நீ ஒன்னா நீ கெடுதல் பண்ணாலும் அவனுக்கு நடக்காது, உனக்கு தான் தெரியாத, உனக்கு தான் வராது. நீ ஒருத்தரை ஏமாத்தி தான் பாரு, உன்னாலதான் ஏமாற்ற முடியாதுல்ல. நீ சொன்னா நம்ப மாட்டாங்க. ஆனா நீ ஒரு ஏமாளி, நீ எப்படி உனக்கு ஏமாத்த தெரியும்? உடனே நாலு பேர் வந்து நீ பெரிய அப்படி இப்படின்னு சொல்லி உன் காசை பூரா உருவிட்டு போயிடுவாங்க. உனக்கு பேராசை, அடுத்து வந்து உழைக்காம சம்பாதிக்கணுங்கிற எண்ணம். நம்ம பல தடவை சொல்றோம், பல படமும் எடுத்து உங்களுக்கு சொல்லியாச்சு. நீங்க வந்து சீட்டு கட்டாதீங்களா, ஏமாந்துருவீங்க, ஆ மல்டி லெவல் மார்க்கெட்டிங் போகாதீங்க, உங்க காசை கொண்டு ஓடிடுவாங்கன்னு எவ்வளோ வருஷம் சொல்றாங்க. அதை கொஞ்சம் கூட ஒரு மனசுல ஒரு புத்தி இல்லாம கொண்டு போய் பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்துட்டு கடனாகி என்னை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கு. இதுக்கு அரசாங்கம் பொறுப்பாக முடியுமா? இல்லை உங்களை நீங்க கும்பிட்ற சாமி தான் பொறுப்பா? ஆ சும்மா ஒரு நாலு பத்தியையும் சூடத்தையும் பொருத்தி வச்சுட்டு உன்னைய கும்பிட்டு என்ன செய்ய, என் கடனை அடைச்சு விட மாட்டேன்னு சொல்றது. ஒரு கோயில் திருவிழானா கும்பலா போய் கத்துறது, என் கடன் அடைச்சு விடு, கடன் அடைச்சு விடு. எத்தனை பேர் கடன் அடைக்கும் இந்த சாமி? ஆ புத்தி வேணாம் உங்களுக்குலாம். எவ்வளோ தூரம் வந்து ஒரு ஜோசியத்தை பார்த்து ஜோசியக்காரனை கெடுத்து, ஆ நான் சும்மா இருந்தவனா இந்த கொட்டை இதெல்லாம் போட்டு உட்கார வைக்கிறீங்க. ஏன் நாங்களாம் நல்ல ட்ரெஸ்ஸே போடக்கூடாதா? ஆ முதல்ல இந்த ஆன்மீகங்கிறத முதல்ல தூக்கி எறிஞ்சிட்டு முதல்ல அவங்க புத்தியோட பொழைக்க பாருங்க. கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அடுத்தவனை ஒருத்தனை ஸ்கேன் பண்ணுங்க, இவனால் பத்து லட்ச ரூபா அடைக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் பாருங்க. உங்களுக்கு அறிவு இல்லைன்னா அது யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. அதனால் புகழ்ச்சிக்கு தயவு செய்து மயங்காதீங்க. அப்பதான் உங்க நீங்கள் kadan pirachanai மாட்டாமல் நீங்கள் தப்பிக்க முடியும்.
ஓகே சார், கையில வந்து காசே இருக்க மாட்டேங்குது.
ம் ம்
காசு வந்து இப்ப யார்கிட்டயா கொடுத்து ஏமாந்துரும்.
ம்
இல்லைன்னா நம்ம நம்ம தேவைக்காக அதிக தேவைக்கு ஆசைப்பட்டு அந்த பொருள் இந்த பொருள் வாங்கி காசை கரைச்சிரும்.
ம் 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 இது நல்ல கேள்வி.
லாபம் வந்து நம்ம கையில இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் சார்?
எப்பயுமே வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுக்கு வேணா நான் வழி சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம் யாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து பழகுங்க. அவங்கள கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக அவங்க சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நான் எல்லாத்தையும் நீங்கள் ஜோசியக்காரங்களே சொல்லுங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோலாம் பார்த்து நீங்களே ஒரு ஜோதிட அறிவாளி ஆயிட்டீங்க. அதனால் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். புரியலைனாலும் ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கு வாங்கி அதில் வந்து ஒரு உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம் என்ன, நாலாவது நட்சத்திரம் என்ன, ஆறாவது நட்சத்திரம் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திர நாட்களை நீங்கள் கரெக்டாக கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ இதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் மிஸ் ஆகாது. பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக மகாலட்சுமியை வழிபடுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது ஆகிய நேரங்களில் மகாலட்சுமியை நீங்கள் வழிபடுறது நல்லது. சாமி ரூமுங்கிறது வீட்டில் கண்டிப்பாக தென்மேற்கு மூலையில் நீங்கள் அந்த சாமி ரூமை அமைச்சுக்கோங்க. நிறைய வீடுகளில் பார்க்குறேன், தென்மேற்கு மூலையில் பெட்ரூம் வச்சுருக்காங்க. அது வந்து வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அதில் கடுமையான, அதாவது தென்மேற்கு மூலையில் கரெக்டாக ஒரு கருவறை மாதிரி, கோயில் கருவறை மாதிரி வீட்டில் அந்த பகுதி இருக்கணும். அந்த இடத்துல நீங்கள் தெய்வங்களை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வடக்கு வடகிழக்கு மூலைங்கிறது ஈசானியம், சனி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல குப்பை, அதில் வந்து செருப்பு கழட்டி போடுறது, அல்லது அந்த இடத்துல தேவையற்ற பொருட்களை வீட்டில் வைக்காதீங்க. அது உங்களுக்கு வருமான தடையை அது உருவாக்கும். வருமான தடைங்கிறது என்னன்னா, வீடு முதல்ல சுத்தமாக இருந்தால் தான், மனசும் உடம்பும் சுத்தமாக இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருக்க நம்ம எல்லாருக்கும் ஒழுங்காக புத்தி ஒழுங்காக வேலை செய்யுங்கிறக்காக தான் வாஸ்துங்கிறது இருக்குது. ஸோ அதனால் வீட்டை முதல்ல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டை சுத்தம் பண்ணுங்க. இன்னைக்கு பெரும்பாலான வீடுகள் வீடுகள் பெருசாக இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்காங்க நீ கூட்டு நீ கூட்டுன்னு சொல்லி வீட்டையே கூட்ட மாட்றாங்க. ஒரு ஃபேன் வந்து அப்படியே படிஞ்சு தொங்கும், அது வரைக்கும் வந்து யாரும் க்ளீன் பண்ணுறதில்ல. அது மாதிரியெல்லாம் வந்து இல்லாமல் வீட்டை சுத்தமாக வைங்க முதல்ல. அதில் வடகிழக்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் ரொம்ப முக்கியமானது பண வரவுக்கு. ஸோ அந்த இடங்களை சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும், பெருகும்.
ஓகே சார், இன்னைக்கு kadan pirachanai பத்தி, கடன் எப்ப கொடுக்கணும், எப்ப வாங்கணும், எப்ப அடைக்கணும், பரிகாரங்கள் எல்லாமே ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.